கொல்லம்பட்டிங்க.
என்ன தொந்தரவுக்கா ஸ்ரீ வெள்ளப்பநாயகர் சமாதிக்கு வந்திருக்கீங்க?
கால் பிக்குதுங்க வந்து.
காலை காமிங்க, தொட்டு காமிங்க, இங்கிட்டு சைடு திரும்புங்க, திரும்புங்க. இப்போ நேற்று இருந்துக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
இல்லைங்க, நீங்கள் சொன்னது போட்டிருக்குதுங்க.
சரிங்க. என்ன போட்டிருந்தீங்க?
என்ன போட்டு
சரிங்க. அந்த போட்ட பின்னாடி அந்த தொந்தரவு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க, குறைஞ்சிருக்கா என்னென்னு பார்த்துக்கோங்க.
சரி
அதே மாதிரி நேற்று நீங்கள் வந்துட்டு போனோம்னா அஞ்சு நபர்கள் உங்கள் வீட்டு வாசப்படிக்கிட்ட வந்துருக்காங்க, வந்திருந்தாங்களா?
வந்துருப்பாங்க.
தண்ணியாக தெளிச்சிங்க? தெளிக்கவே இல்லை.
தண்ணி எப்பவுமே தொலைக்க.
பச்சை தண்ணி தெளிக்கணும். உங்கள் வீடு என்ன நடந்தாலும் எடுத்துக்குவார். நேற்று மருந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறபோது சொன்னாங்க, நீங்கள் கேட்கலையா? உங்களுக்கு நாங்கள் சொல்லலை, எல்லாத்துக்கும் கொடுக்குறம்போது சொல்லிட்டு தானே இருந்தாங்க.
சரி
அதே மாதிரி இங்கே வந்துட்டு போகும்போது சொல்லிட்டு தானே இருந்தாங்க.
சரி
உங்கள் உங்கள் வீட்டில் என்ன நடந்தாலும் ஏற்றுக்குவாருங்க.
சரி சரி வர
வீட்டுக்கு தூரமானாலோ, குழந்த பிறந்தாலோ, ஏஜ் அட்டன் பண்ணாலோ, கதையமானாலும் ஏற்றுக்குவார். இதே அடுத்த அசலாக தீட்டாச்சு அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ நைட்டு ஒரு மணிலேருந்து பாதிப்பு அதிகமாக இருக்குது, எரிச்சல் இருக்குது, வலி இருக்குது.
சரி ஆ சரி.
சரியா? ஒரு மணிக்கு முன்னாடி வலி இல்லை, எரிச்சலும் இல்லை. உண்மையா பொய்யா? ஆனால் ஒரு மணிலேருந்து இருக்குது, இருக்கா இல்லையா?
லைட்டாக பிக்கிற மாதிரி தெரியுதுங்க. நான் நான் இப்போ வரைக்கும் காலை கை கை வைக்கவே இல்லைங்க.
ஒரு மணிக்கு முன்னாடி எப்படி இருந்ததுங்க?
தெரியலைங்க.
தெரியல, தூங்கிட்டீங்க. அதுக்கு முன்னாடி தூங்க முடியல.
அந்த ஒரு மணிக்கு எந்திரிச்சா மாடு எல்லாம் மாடு மாடெல்லாம் எந்திரிக்கும் போது மறுபடியும் பிக்கிற மாதிரி இருந்துச்சு. கை கை கால் வைக்கவே கூடாதுன்னு சொல்லி என்னோட கண்ட்ரோல் இருக்குங்க
சரி. இப்போ நூற்றுக்கு நேற்று வந்துட்டு போனோம்னா என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு பிரகாஷ்?
சார். நான் ஒரு எனக்கு பிக்கிற அந்த உணர்ச்சி இல்லாத மாதிரி நான் நான் காலை தேய்க்காமையே இருக்கிறேனுங்க.
சரிங்க.
அவ்வளோதான்.
அப்படி நீங்கள் தேய்க்காம இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாமே, ஏன் தேய்ச்சிட்டு இருந்தீங்க?
எனக்கு ஒரு இது சுத்தமாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் சார்.
ஃபீலிங்கை வந்துருச்சு. சரி.
அதனால்
உங்களை எத்தனை நாள் வர சொல்லியிருக்காங்க?
என்னை அஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க.
சரி. இன்னைக்கு இல்லாமல் அஞ்சு நாளாக தான். நேற்று வந்தால் சேர்த்தாம இன்னையோட அஞ்சு நாள் வரணும். சரிங்களா?
சரி
நேற்று வந்தால் சேர்த்தக்கூடாது, முதல் நாள் வந்தால் சேர்த்தக்கூடாது.
சரி சார். அஞ்சு நாள் வாரம் வாரமும் வந்து சரி சரி வந்து
இல்லை நீங்கள் வேறு பக்கம் பார்க்குற மாதிரி இருந்தால் பாருங்க. சரிங்களா? இன்றைக்கி தான் முதல் நாளுங்க. இன்னும் நீங்கள் நாலு நாள் வரணும். ஏன்னா உங்களுக்கு வேதனை அதிகமாக இருக்குன்னாலும் சொல்கிறான்.
சரி
இல்லைன்னா நீ மாதத்துக்கு ஒரு தடவை பதிமூணு நாளைக்கு ஒரு போகணும். முன்னாடி மனுஷன் பதிமூணு நாளைக்கு ஒரு முறை தான் வர சொன்னான். உன்னை ஏன் நாலு நாள் தோறும் வர சொல்கிறேன்? வேதனை அதிகமாக இருக்கும் வர சொல்கிறாங்க.
சரி.
தேவை இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா வர.
இல்லை இல்லைங்க, கறவை கழிச்சு வர்றது
சரி. ஆறு காலம் இருக்கியா? ஏதோ ஒரு காலம் நீங்கள் பதிஞ்சிட்டு வாங்கய்யா. காலையில் மூணு மணிக்கு வந்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு போயிடலாம்.
கறவை நாலு மணிக்கு
அடுத்து எட்டு மணிக்கு வந்தீங்கன்னா பத்து மணிக்கு போயிடலாம். அடுத்து இப்போ பத்து மணிக்கு வந்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு நீங்கள் போக முடியும். அடுத்து சாயங்காலம் மூணு மணி.
இந்த இந்த டயத்துக்கு வந்துட்டா இந்த
சரி, அப்போ இந்த டைம் நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க.
ஆ
சரிங்களா? சாயங்காலம் டெய்லி நீங்கள் வராதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி பதிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா?
பதிவு சார்.
உங்கள் வீட்டில் ரெண்டு பேர் இருக்காங்க, யாருன்னு கேட்டிங்களா?
உன்னோட குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க யாரா இருப்பா?
குழந்தை ஒன்று என்னுடைய குழந்தை ஒன்று
ம் ரெண்டு உருவா இருக்குப்பா.
குழந்தையாங்களா?
ஆமாங்க
ஒரு குழந்தை சாமி.
ஐயா, இருக்கிறது ஒன்று சொல்கிறீங்க, ஆனால் ரெண்டு ரூபா இருக்குது. போய் உங்கள் வீட்டில் போய் கேட்டுக்கோங்க. சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு.